கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருமான திரு சேகர் பாபு ஏற்பாட்டில் தினம்தோறும் 1000 பேருக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற நிகழ்ச்சி தினசரி நடைபெற்று வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதகரங்கள் நிகழ்ச்சியின் 250வது நாள் விழா சென்னை கொளத்தூர் ஜிகேஎம் காலனி பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 64வது ஆவட்ட கழக செயலாளர் திரு MD Tamilselvan தலைமையில் 36வது கட்ரோட் அருகிலும், 64வது வட்டக்கழக செயலாளர் எஸ் முருகன் தலைமையில் டீச்சர்ஸ் கில்ட் காலனி மூகாம்பிகை கோவில் அருகிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு PK Sekarbabu அவர்களும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜோசப் சாமுவேல், தாயகம் கவி, வெற்றியழகன் அன்பழகன் மற்றும் சென்னை மாநகர மேயர் திரு பிரியா ராஜன், கொளத்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு ஏ நாகராசன், ICF Muralidharan, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு மகேஷ்குமார், சட்டத்துறை துணை செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு சந்துரு, சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரிதா மகேஷ்குமார், மாவட்ட கழக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் திரு தனசேகரன், மாமன்ற உறுப்பினர் திரு தாவூதுபி, திருமதி அமுதா, திருமதி ஸ்ரீதனி, திருமதி யோகப்பிரியா தனசேகர் உள்ளிட்ட சென்னை கிழக்கு மாவட்ட கழக திமுக கொளத்தூர் தொகுதி மூத்த முன்னணி நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், மண்டலக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், பகுதி வாழ் பொதுமக்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். 254வது முன்னிட்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தினந்தோறும் நடைபெற்று வரும் அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற இந்த காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சியின் திட்ட ஒருங்கிணைப்பாளர்களாக திரு சோ வேலு, திரு எஸ் முரளி, திரு ஆர் ராஜன், திரு KR Apranji, Ashok Jain, Vijayakumar, மா அசோக்குமார், சம்பத்குமார், பிரதீப்குமார் உள்ளிட்டோர் செயல்பட்டு வருகின்றனர். தினந்தோறும் சென்னை கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஒவ்வொரு பகுதியிலும் 1000 பேருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் 250வது நாள் விழா வெகு விமர்சையாக அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த திட்டமானது ஓராண்டு முழுவதும் நடத்தப்படும் என மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான திரு பி.கே. சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி 2026 19ஆம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரவிந்த் பேட்டி இருக்கா?
ஸ்டாலின் என்னும் நான்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள்.